கண்ணதாசனின் அர்த்தமுள்ள இந்துமதம். ஆணவம். நம்மிடம் ஏதுமில்லை என்று நினைப்பது ஞானம். நம்மைத் தவிர ஏதுமில்லை என நினைப்பது ஆணவம். ஞானம் பணிந்து பணிந்து வெற்றிமேல் வெற்றியாகப் பெறுகிறது. ஆணவம் நிமிர்ந்து நின்று அடி வாங்குகிறது. நமது புராண இதிகாசங்களில் ஆணவத்தால் அழிந்தவர்களைச் சித்தரிக்காதது மிகவும் குறைவு. ராமகாதையில் ராவணன், பாரதத்தில் துரியோதனன், இரணியன், கண்ணனால் கொல்லப்பட்ட நரகாசுரன், கந்தனால் கொல்லப்பட்ட சூரபத்மன் மற்றும் பத்மாசுரன் இவர்களெல்லாம் ஆணவத்தின் அடையாளச் சின்னங்கள். இவர்களுடைய முடிவு கொடுமையானதாகக் காட்டி இந்து மதம் ஆணவக்காரர்களை எச்சரிக்கிறது. நான் என்னும் எண்ணம் ஒருவனுக்குத் தோன்றுகிறதென்றால் அவன் தோல்விகளை சந்திக்கத் தயாராகிக் கொண்டிருக்கின்றான் என்று பொருள். அறிவு குறைவானவர்களுக்கே ஆணவம் வருகிறது. நிறை குடங்களுக்கு அது வருவதில்லை. வெற்றி மயக்கம் ஏற ஏற அறிவு தடுமாறி முட்டாள்தனமான தைரியம் தோன்றி எல்லாம் நாமே என்ற எண்ணம் பிறந்து தடுமாறி காரியம் செய்யத் தொடங்கியதும் ஒவ்வொரு தோல்வியாகத் தொடர்ந்து வந்து ஆணவக்காரனை கூனிக் குறுகச் செய்கின்றன. எனக்கு தெரிந்த ஒரு நண்பர், நீண்ட கால நண்பர். ஆரம்பத்தில் மிகுந்த சிரமப்பட்டுக் கொண்டிருந்தார். அந்த சிரமத்தோடு கடன் வாங்கி ஒரு படம் எடுத்தார். கதை, வசனம், டைரக்ஷன் எல்லாம் அவரே. படம் ஓஹோ என்று ஓடிற்று. வெற்றி மயக்கத்தில் அவர் நிலை கொள்ளவில்லை. உடனே ஒரே நேரத்தில் நாலைந்து படங்கள் எடுக்கப் போவதாக விளம்பரம் செய்தார். விநியோகஸ்தர்கள் அவரிடம் வந்து புதிய படங்களை நாங்கள் வாங்கிக் கொள்கிறோம், யார் யார் நடிக்கிறார்கள் என்று கேட்டார்கள். அதற்கு அவர் கோபமாக, எல்லாம் நானே, என் பெயருக்குத்தான் படமே தவிர நடிப்பவர்களுக்காக அல்ல, இஷ்டமிருந்தால் கையெழுத்து போடுங்கள் என்று மிரட்டினார். நான் ஒரு நாள் அவரை சந்தித்த போது என் ஒவ்வொரு படத்தையும் பாக்ஸ் ஆபீஸ் பண்ணி காட்டுகிறேன் என்று என்னிடமே சவால் விட்டார். என்னுடைய படம் என்றால் ஓலையிலேயே பிரிண்ட் பண்ணினாலும் ஓடும் என்று சொன்னார். பெரிய பெரிய கோவில்களுக்கெல்லாம் வேண்டிக் கொண்டும் அவரது அடுத்த படம் படுதோல்வியடைந்தது. மூன்றாவது படமும் படுதோல்வி. கடன்காரனானார், கஷ்டப்படுகிறார். தன்னை தேடி வந்தவர்களிடம் ஆணவத்தோடு நடந்து கொண்ட அவர் தினமும் அவர்களை தேடி நடக்கிறார். இன்னொருவர், அவரும் கதை வசனம் எழுதி டைரக்ஷன் செய்கிறவர். அவர் விழித்து கொண்டிருக்க நேரத்தில் பெரும்பகுதி தன்னை பற்றியே பேசிக் கொண்டிருப்பார். நீங்கள் அவரோடு பேசப்போனால் நீங்களும் அவரை பற்றியே பேசினால்தான் அவர் உங்களோடு பேசுவார். வசனத்தில் வல்லினம் மெல்லினம் இருக்காது. ஆனால் குருட்டுத்தனமாக வந்த வெற்றி அவரை குருடனாகவே ஆக்கிவிட்டது. இதுவரை ஆணவக்காரர்கள் எப்படி அவதிப்பட்டார்களோ அப்படிப்பட்ட அவதிக்கே அவரும் தயாராகிக் கொண்டிருக்கிறார். மனிதன் உடம்பு மிகவும் பலவீனமானது. அதில் ஒரு நரம்பை தட்டினால் பல நரம்புகளிலும் சங்கீதம் கேட்கின்றது. ஒரு வெற்றி கண்ணுக்கு தெரிந்துவிட்டால் வரப்போவதெல்லாம் வெற்றியே என்ற திமிர் வருகிறது.
அந்தத் திமிர் யாரையும் அலட்சியப்படுத்தச் சொல்லுகிறது. அடி பலமாக விழுந்ததும் திமிர் தானாக அடங்கிப் பணிவு எங்கிருந்தோ வந்து விடுகிறது. ஒரு சபைக்கு நான் போயிருந்தேன். பெரிய பெரிய அறிஞரெல்லாம் வந்திருந்தார்கள். ஓர் அரைகுறைப் படிப்பாளி ஆணவத்தோடு பேசிக் கொண்டிருந்தார். அவரது ஆணவத்தைப் பார்த்து அவர் பேசியதிலிருந்த தவறுகளைக்கூட யாரும் திருத்தவில்லை. ஒவ்வொரு வரியையும் முடிக்கும்போது எப்படி நான் சொல்வது? என்று கேட்டுக் கொண்டே இருந்தார். நான் ஆத்திரம் தாங்காமல் ஒரு குழந்தை எப்படிச் சொல்லுமோ அப்படியே சொல்லுகிறீர்கள் என்றேன். தெளிவில்லாதவன், விவேகமற்றவன் என்பதை நயமாகவும் நளினமாகவும் சொன்னேன். சில கவியரங்கங்களிலும் இந்த அனுபவம் எனக்குக் கிடைத்திருக்கிறது. இலக்கண மரபோ இலக்கியச் சுவையோ தெரியாத சிலரும் அந்த அரங்கங்களில் தோன்றிவிடுவார்கள். என்னைத் தாக்கிவிட்டால் தாங்கள் பெரிய கவிஞர்கள் என்ற எண்ணத்தில் அசிங்கமாகத் தாக்குவார்கள். நான் அடக்கத்தோடும் பயத்தோடும் உட்கார்ந்திருப்பேன். திரும்ப அவர்களைத் தாக்க மாட்டேன். காரணம் கிருபானந்த வாரியார் சொன்ன ஒரு கதை. கோயில் யானை ஒன்று நன்றாகக் குளித்துவிட்டு நெற்றியில் பட்டை தீட்டிக் கொண்டு சுத்தமாக வந்து கொண்டிருந்ததாம். ஒரு ஒடுக்கமான பாலத்தில் அது வரும் போது எதிரே சேற்றில் குளித்துவிட்டு ஒரு பன்றி வாலை ஆட்டிக் கொண்டே வந்ததாம். யானை ஓர் ஓரத்தில் ஒதுங்கி நின்று அதற்கு வழி விட்டதாம். அந்தப் பன்றி எதிரே இருந்த இன்னொரு பன்றியிடம் பார்த்தாயா, அந்த யானை என்னைக் கண்டு பயந்து விட்டது என்று சொல்லிச் சிரித்ததாம். அந்த யானையைப் பார்த்து இன்னொரு யானை அப்படியா, நீ பயந்து விட்டாயா என்று கேட்டதாம். அதற்கு கோயில் யானை கீழ்க்கண்டவாறு பதில் சொன்னதாம். நான் சுத்தமாக இருக்கிறேன். பன்றியின் சேறு என் மேல் விழுந்துவிடக் கூடாதே என்று ஒதுங்கினேன். நான் ஏறி மிதித்தால் அது துவம்சமாகிவிடும். ஆனால் என் கால் அல்லவா சேறாகிவிடும். இந்தக் கதையின்படி சிறியவர்களின் ஆணவத்தைக் கண்டு நான் அடக்கத்தோடு ஒதுங்கி விடுவது வழக்கம். முன்னேற விரும்புகிற எவனுக்கும் ஆணவம் பெரும் தடை. ஆணவத்தின் மூலம் வெற்றியோ லாபமோ கிடைப்பதில்லை. அடிதான் பலமாக விழுகிறது. தான் பணக்கார வீட்டுப் பெண் என்ற மமதையில் கணவனை அலட்சியப்படுத்தும் மனைவி. தான் மந்திரியாகிவிட்ட போதையில் தொண்டர்களை அலட்சியப்படுத்தும் தலைவன். தான் சொன்ன ஏதோ ஒன்றை ஜனங்கள் ஏற்றுக் கொண்டார்கள் என்பதற்காக தினமும் எதையாவது சொல்லிக் கொண்டிருக்கும் தலைவர்கள். இவர்களெல்லாம் ஒரு கட்டத்தில் அவமானத்தாலும் வெட்கத்தாலும் கூனிக் குறுகிப் போய்விடுகிறார்கள். எதற்கும் தான் காரணமல்ல, ஏதோ ஒரு சக்திதான் காரணம் என்று எண்ணுகின்றவன் ஆணவத்திற்கு அடிமையாவதில்லை. மற்றவர்களுக்கு என்ன தெரியும் என்று நினைப்பவன் சபைகளில் அவமானப்படாமல் தப்பியதில்லை. ஆணவத்தால் அழிந்து போன அரசியல் தலைவர்கள் உண்டு. சினிமா நடிகர்கள் உண்டு. பணக்காரர்கள் உண்டு. அடக்கத்தின் மூலமாகவே தோல்விகளில் இருந்து மீண்டும் வெற்றிகரமாக முன்னேறியவர்கள் பல பேருண்டு.
மகாபாரதத்தில் நான் கேட்டிருந்த ஒரு சம்பவம். பரந்தாமன் மஞ்சத்தில் அமைதியாகத் தூங்கிக் கொண்டிருந்தானாம். துரியோதனனும் அர்ஜுனனும் அவனிடம் உதவி கேட்கப் போனார்களாம். துரியோதனன் பரந்தாமனின் தலைமாட்டருகே அமர்ந்தானாம். அர்ஜுனன் காலடியில் அமர்ந்தானாம். காலடியில் அமர்ந்திருந்ததால் விழித்ததும் முதன் முதலில் அவனையே பார்த்த பரந்தாமன், என் உதவி உனக்குத்தான் என்று கூறிவிட்டானாம். ஆணவம் தலைமாட்டில் அமர்ந்தது. அடக்கம் காலடியில் அமர்ந்தது. அடக்கத்துக்கு உதவி கிடைத்தது. பாரதப் போரில் ஆணவம் தோற்றது. ஆணவத்தோடு நிமிர்ந்து நிற்கும் தென்னை புயற்காற்றில் விழுந்துவிட்டால் மீண்டும் எழுந்து நிற்க முடிவதில்லை. நாணலோ பணிந்து வளைந்து எந்தக் காற்றிலும் தப்பிவிடுகிறது. எல்லோர்க்கும் நன்றாம் பணிதல் என்றான் வள்ளுவன். அடக்கம் அமரருள் உய்க்கும் என்றவனும் அவனே. நான்கு வரி ஒழுங்காக எழுதுவதற்கு முன்னால் கம்பன் என்னிடம் பிச்சை எடுக்க வேண்டும் என்று பேசுகிறவர்கள் உண்டு. ஆனால் கம்பனுக்கு அந்த ஆணவம் வந்ததில்லை. அதனால்தான் காலங்களுக்கும் நிலைக்கக்கூடிய காவியத்தை அவனால் எழுத முடிந்தது. இந்துக்கள் வற்புறுத்தும் பணிவும் அடக்கமும் வாழ்வில் வெற்றியை நோக்கிப் போவதற்கான படிக்கட்டுகளே. இந்தப் பணிவை வங்காளத்து இந்துக்களிடம் அதிகம் காணலாம். தன்னைவிட வயதில் மூத்தவரைச் சந்தித்தால் எந்தப் பேரறிஞனும் அவர்கள் காலைத் தொட்டுக் கும்பிடுகிறான். வெறும் வயதுக்கே அந்த மரியாதையைத் தருகின்றான். என்னுடைய விழா ஒன்றில் ஒரு பெருந்தலைவரின் காலைத் தொட்டு வணங்கியது பற்றி என்னைச் சிலர் கோபித்தார்கள். நான் சொன்னேன். அந்தக் கால்கள் தேசத்துக்காக சத்தியாக்கிரகம் செய்யப் போன கால்கள். சிறைச்சாலையில் பல்லாண்டு உலா உலாவிய கால்கள். என்னுடைய கால்களுக்கு அந்த பாக்கியம் இல்லாததால் கைகளாவது அந்த பாக்கியத்தைப் பெறட்டுமே. சில சபைகளில் என்னை உட்கார வைத்துக் கொண்டே புகழ்வார்கள். எனக்கு சர்வாங்கமும் ஒடுங்கிவிடும். நாம் என்ன எழுதிவிட்டோம், என்ன செய்துவிட்டோம் என்ற எண்ணமே தோன்றும். இப்படிப் புகழ்கிறார்களே என்று பயம் தோன்றும். ஆண்டவன் என் தலையில் ஆணவத்தை உட்கார வைத்து என்னை அவமானப்படுத்தியதில்லை. அடக்கத்தில் இருக்கும் சுகம் ஆணவத்தில் இல்லை. ஆணவத்தின் வெற்றி ஆரவாரங்களையும் அவற்றின் வீழ்ச்சியையும் இந்துக்களின் புராணங்களிலும் இதிகாசங்களிலும் படியுங்கள். கீதையில் கண்ணன் சொல்லும் ஸ்வதர்மங்களில் அடக்கமும் ஒன்று என்பதையும் அறியுங்கள். குருட்டுத்தனமாக ஏதேனும் வெற்றியோ பதவியோ கிடைத்துவிட்டால் அதை வைத்துக் கொண்டு ஞானிகளையும் பெரியவர்களையும் அவமதிக்காதீர்கள். அடங்கி வாழ்ந்தால் ஆயுள் காலம் முழுவதும் ஓங்கி வாழலாம் என்பதே இந்து சமயத்தின் சாரம்.